எல்லாரும் வீட்டுல போய் மாடை விடுங்கயா.
ஒரு வெள்ளி நாணயம்.
மாடை விட்டா பிடிக்கிறா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பிரைஸ் இல்ல, இந்த மாடு பிரைஸ் இல்ல. இந்த மாடு பிரைஸ் இல்ல.
பரிசு கொடுக்காதீங்க.
இந்த மாடு பிரைஸ் இல்ல.
தோழன் முனியன் கோயில் மாடு.
சார். மாட்டு உரிமையாளர் எல்லாம் கொண்டு போனாதான் அந்த மாட்டுக்கு பரிசு சார்.
பரிசு இல்ல, பரிசு இல்ல இந்த மாட்டுக்கு.
அவங்க நின்றுகிட்டு என்ன சார் செய்யறாங்க? வாடிவாசல் நின்றுகிட்டு.
வீரர்களே எச்சரிக்கை
சார் வாங்க சார், நீங்க வாங்க சார், நீங்க வந்தா தெரியாது, வாங்க.
சார், வாங்க சார்.
போனது சொல்லிதான் மாட்டுக்கு பிரைஸ் கிடையாது.
தம்பி தள்ளி போங்க தம்பி, கொஞ்சம் போங்கப்பா.
பாப்பா
சூப்பர் சின்ன
ஒரு டைனிங் டேபிள்,
கார்த்திக் நாச்சாரியா. Tie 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 tie. Super super.
கொண்டு போனாதான் பரிசு.
ஒரு குக்கர். மார்க்கெட்டின் கருப்பு அவர்களுக்கு ஒரு ஆள் பிடியா. Super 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 table. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பாரு தம்பி, இதை வாங்க.
குக்கர். குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு குக்கர்.
இப்படி எப்படி தம்பி வாசிக்க?
குலமங்கலம் வக்கீல் திருப்பதி குக்கர்.
சூப்பரா சூப்பரா சூப்பர் சூப்பர். சூப்பர் நாராஸ் மாடு
மேற்கு மண்டல தலைவர் சுனிதா விமல் வழங்கும்
பிடிக்க துடிக்குது ஒரு குரூப்பு. மாட்டி பேர் கீவாண்டி பிரபா மாடியா. சொல்லியா சூப்பர் சூப்பரா சூப்பரா.
ஏகே பிரைஸ் வழங்கும் ஒரு அண்டா.
ஏய் இந்தா madurai மாவீரன் நவீன்.
ஒரு குக்கர்.
சூப்பர் சூப்பர். பிடிக்க தர பிடிச்சுக்க. அடங்கப்பா. டை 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 வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசில ஓட்ட ஓசில ஓட்ட. ரபட்டு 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 ரபட்டு. யா ஆத்தாடி ஆத்தா, என்னடா இந்த போடு வருது? என் அம்மா சாமி. ஏய் ஏய் ஏய், சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. பெரிய கோபக்காரனா இருப்பான் பாருங்க. சிறப்பு காசு. ஐயா ஐயா, ஏ பச்சை வெட்டி.
அது டேய் கார்த்தி ஒன்னே மட்டும் வரல.
டேய் கார்த்தி ஒன்னே இந்த வரட்டு வெட்டிருச்சா? மாடு சூப்பர் கண்டியா, சூப்பர் மாடியா. தம்பி மாட்டை பிடிச்சிட்டு போப்பா, மாடு வெட்டி விட்டு.
எக்ஸ்ட்ரா பிரைஸ் பா. மாட்டினுடைய ஒரு மேல கௌரவ போட்டு எழுங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். விடுறாய் தம்பி. ஏய் திருக்காணி சங்கா வெல்டிங் கவி மாடு.
குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு குக்கர்.
ஆறுமணா சூப்பர் சூப்பர்.
ஒரு வழக்கறிஞர் பார்த்தசாரதி வழங்கும் ஒரு AK Kannan AK brothers வழங்கும் ஒரு அண்டா.
கீழ நெடுங்குளம் PK நண்பர்கள் மாடு. ஒரு பெரிய அண்டா. விருதுநகர் வாழ புதுப்பட்டி மிராஸ் பாஸ்கர் மாடு. விடுறாங்க தம்பி.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பயிற்சி மையம் மாநில நிறுவன தலைவர் டாக்டர் முடக்காத்தல் மணிமணியா
குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு குக்கர்.
பிரதர்ஸ் சாரி புதுக்கோட்டை தூரிகா மாடு.
ஒரு வெள்ளி நம்பர் வழங்கும் ஒரு சார்.
தேடி படம் வயல்பட்டி வேலு பிரஸ் பெரிய மாறி மாடு வெடி. Super super super.
ஒரு அண்டா வர மாட்டேங்க ஒரு அண்டா.
பராசக்தி உதய பிரஸ் மணிகண்டன் சார்பாக தம்பி விட்டாங்க. அவனியாபுரம் ஆபீஸ் கூட்ட சார் எச்சரிக்கை. பாருப்பா ஒரு சேரு தம்பி உடனடியா.
ஒரு சேர்,
ஏய் மாட்டை இருந்துட்டு பேச்சுவார்த்தை நடத்திருக்கிற பொதுக்குழு வாடா. அப்படியே பிடிச்சிட்டு போய் டீ சாப்பிட்டு.
ஒரு குக்கரியா,
ஒரு குக்கர் தம்பி உங்களை தாண்டா. அதெல்லாம் நீ என்ன சொன்னாலும் திருப்பி பார்க்க.
ஒரு டைனிங் டேபிள்.
விட்றா தம்பி விட்றாங்க. ரெண்டு மாடு பிடி மாடு. பத்தஞ்சு நாயகன்
ஏகே பிரதர்ஸ் வழங்கும் ஒரு அண்டா.
போயிட்டாங்க. பரிசு சொல்லு. பவித்திர 5 மாடு.
அண்ணே தயவு செய்து வெளியேறுங்க, தயவு செய்து வெளியேறுங்க.
madurai மாவட்டம் ஸ்ரீபுதூர் அங்காளேஸ்வரி கோயில் மாடியா விட்டதா? ஒரு ஆள் பிடிடா.
ஒரு அண்டா.
யாருக்கு பிரைஸ் பொங்க. சூப்பர் சூப்பர்
பாட்டுங்க.
சரி சார், சரி சார், சரி சார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். கமிட்டியில நீங்க பேர் சொல்றப்போ ஒரு சில பேர் சொல்லக்கூடாது.
துணையோடு காஞ்சிரங்குளம் பாண்டி மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆளு. ஏய் என்னடா நடக்குது?
அண்ணே கமிட்டி சொல்லுங்க, கமிட்டி பேச்ச குத்திட்டு தான் பண்றாங்க.
கேட்க மாட்டாங்களே சார்.
தயவு செய்து போயிருங்களே.
மாடு வெட்டி
மாடு பிடிக்கிறாங்க, வேற யாராவது மாடு ஒதுக்காதீங்க.
ஞானமணி பிரதர்ஸ் JFC Samanatham Veeramani மாடு. விட்டாரு தம்பி.
ஒரு அண்டா, ஒரு அண்டா.
மாரா டேஞ்சர், மாரா டேஞ்சர். ஆறும பிடி, ஆறு மாடு, ஆறு மாடு விட்டா தம்பி. Super super super. Array எத்தனை சுத்து மாடு பிடி மாடு. நல்ல மாடு, உண்மையில மாடு சூப்பர் மாடியா. மாடு பிடி மாடு.